வாங்க காலிஃப்ளவர் சில்லி போடலாம். காலிஃப்ளவர் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு அலாசிக்கலாம். ஒரு டைமு நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு எடுத்து வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் சில்லி பவுடர் நான் வந்து ரெடிமேட்டாக வாங்கிக்கிட்டேன். இன்றைக்கி ரெடிமேட் பவுடர்லேயே போடுறேன். இதுலேயே கொஞ்சம் பூண்டு லைட்டாக நசுக்கி போட்டுக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆயிலில் போட்டு எடுக்கும்போது. கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சிருவோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு. அவ்வளோதான், நல்லா தண்ணி விட்டு கலந்துட்டேன். இதில் வந்து இப்போ அலசி வச்சு இந்த காலிஃப்ளவர் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விடலாம். பாருங்கள், நல்லா மாவோட கலந்து எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் சூடு பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வைங்க, அதுக்கப்புறம் போடுங்க. அப்போ இன்னும் நல்லா அந்த மசாலா டேஸ்ட் எல்லாமே அதில் நல்லா இறங்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தண்ணி பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ காலிஃப்ளவர் போடலாம். நல்லா திருப்பி திருப்பி விடலாம். அப்போ தான் நல்லா வேகும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் பிடிச்சவங்க பெப்பர் போட்டுக்கோங்க. நான் லைட்டாக போட்டிருக்கேன். அவ்வளோதான், chilli chicken ready. Sorry, cauliflower ready. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். பாய்.